மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாகியிருக்கும் bison திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். bison திரைப்படம், இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக உங்களோட கண்களில் ஒரு கண்ணீரும், அட் the same time வந்து இந்த மாதிரிலாம் ஒரு படைப்பு வந்து இருக்கா, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிலாம் வேணாம், இந்த படைப்பு போதும் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்த அப்படிங்கிற தாட் வந்து வந்துவிடும். ஸோ இதுக்கு முன்பு எத்தனையோ மாரி செல்வராஜ் திரைப்படங்கள் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்டோரியை பேஸ் பண்ணி வந்து இருந்தாலுமே இந்த திரைப்படம் அந்த திரைப்படத்தை எல்லாத்தையுமே ஓவர்டேக் பண்ணி கொஞ்சம் மேலே போயிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக இந்த திரைப்படத்தில் சொன்ன கருத்துக்கள், ஸோ தலித்தோட வழிகளை மட்டும் சொல்லாமல் தலித் வந்து என்ன அளவுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க, அவங்க வந்து எதுக்காக கத் கத்தியை வந்து எடுத்தாங்க, அந்த கத்தியை எடுத்ததால் எத்தனை பேரோட வாழ்க்கையை வந்து மாறி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜய் வந்து பிகில் திரைப்படத்தில் ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பாங்க, ஸோ நாங்கள் கத்தி எடுத்துக்கிட்டு போயிட்டோம், நீங்களும் கத்தி எடுத்து வராதிங்க அப்படின்னு சொல்லி இளைய ஜென்ரேஷன் வந்து பார்த்து விஜய் அவர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த திரைப்படத்தோட கான்செப்ட் வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கான்செப்டையும் வந்து ரொம்ப டெப்த்தாக வந்து கொண்டு போயிருப்பது பாராட்டக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அடுத்து நான் பேச வேண்டிய ரொம்ப முக்கியமான ஆள், படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது வந்து இவரோட ஃபேஸ் மட்டும்தான் மைண்டில் ஓடிக்கொண்டு இருக்கும், பசுபதி அவர்களோட ஃபேஸ். சார்பட்டா பரம்பரையிலே இவரோட ஆக்டிங் வந்து பிச்சு பெடல் எடுத்திருப்பாங்க. இதே அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக வந்து எமோஷன், அந்த ஒரு தயக்கம், கன்ஃபியூஷன், வெறி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்தி இந்த திரைப்படத்தில் தன்னோட ஆக்டிங் ஸ்கில்லை வந்து ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்காங்க. மாரி செல்வராஜ் ஃபுல்லாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு தலித் தந்தை வந்து ஒரு தன்னோட மகனுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஸோ தன்னோட மகனோட உயிரை தன்னோட மகனுக்கு எவ்வளோ ஆபத்து வருது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க, அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு மகனுக்கு வந்து எப்படி வந்து தைரியம் சொல்கிறாங்க, ஒரு வெறியை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அழுகை, இது எல்லாத்தையுமே வந்து பசுபதி அவர்கள் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்திற்காக பசுபதி அவர்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைக்க போகுது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் dhruvvikram அவர்களோட ஆக்டிங். இதனால dhruvvikram அவர்களோட ஆக்டிங் நம்ம பார்த்துட்டு இருந்தாலுமே இந்த திரைப்படத்தில் அவரோட ஆக்டிங் ரொம்ப செட்டிலாக இருக்குது. ரொம்ப வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு இவரெல்லாம் இந்த மாதிரிலாம் நடிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி கேட்குற மாதிரி தான் இவரோட ஆக்டிங் வந்து இருக்குது. இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா இவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்து கிடைக்க போது உண்மையாலுமே இவரோட ஆக்டிங் திறமையை வெளிப்படுத்தியிருக்கார் dhruvvikram அவர்கள். ரியலி ஹேண்ட்ஸ் ஆஃப். கண்டிப்பாக bison திரைப்படம் எல்லாரும் பார்க்க வேண்டிய திரைப்படம், ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படமாக இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரோட கெரியர்லையும் அமைய போகுது.